அரசாங்கம் வழங்கக்கூடிய இடஒதுக்கீட்டின் பயனாளியாக நீங்கள் இருக்கின்றீர்கள், பெனிஃபிஷியரி அண்டர் ரிசர்வேஷன் ஸ்கீம். அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஸ்டடீஸ் படிக்கிறீங்க அல்லது ஒரு பதவியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து அதே மதத்தில் இருக்க வேண்டும். எந்த அடிப்படையில் நீங்கள் அந்த ரிசர்வேஷனை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த மதத்தில் தொடர்ந்து இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் வேறு ஒரு மதத்திற்கு மதம் மாறினாலோ அல்லது வேறு ஒரு மதத்தை சார்ந்த நபரை திருமணம் செய்து கொண்டாலோ நீங்கள் அதன் பலனை இழக்க நேரிடும். இதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த டவுன் பஞ்சாயத்து சேர்மனாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து பட்டியலின இந்து அப்படின்ற அடிப்படையில் சேர்மன் பதவியில் இருக்காப்புல. அந்த நிலைமையில அவர் ஒரு கிறிஸ்தவ நபரை திருமணம் செய்து கொள்கின்றார். கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த நபரை கிறிஸ்தவ திருமண சட்டத்தின் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்கின்றார். அப்போ அந்த அத்தாரிட்டிஸ் வந்து கொஸ்டின் பண்றாங்க, இவர் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த நபரை கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார் என்றால் இவர் தொடர்ந்து எவ்வாறு அந்த ரிசர்வேஷனை வந்து என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு கொஸ்டின் பண்றாங்க. இந்த மேட்டர் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வருது. மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து என்ன டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்னா, இவர் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே, அதாவது நீ வந்து தொடர்ந்து கிறிஸ்தவனாக இருக்கலாம், நான் தொடர்ந்து இந்துவாகவே இருக்கலாம், இன்டர்ஃபெய்த் மேரேஜ் அப்படின்ற அடிப்படையில் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே திருமணம் செய்திருந்தால் அந்த ரிசர்வேஷன் பெனிஃபிட்டை இழக்க தேவையில்லை. அதே ஆனால் இந்த திருமணம், அதாவது இந்த டவுன் பஞ்சாயத்து சேர்மன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிறிஸ்தவ முறைப்படி இந்த திருமணத்தை செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திருமண சான்றிதழில் பாப்டைஸ்டு ஞானஸ்தானம் பெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த கிறிஸ்தவ திருமண சட்டத்தின் கீழ் அவர் திருமணம் செய்ததால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க வந்து நேட்டிவ் ஃபெய்த்தை வந்து ரினன்ஷியேட் பண்ணிடுறாங்க. அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்து மதத்தை விட்டு வெளியேறி விடுகிறார்கள். ஆகையால் அந்த அடிப்படையில் பட்டியலின ரிசர்வேஷன் இடஒதுக்கீடை வந்து அவங்க என்ஜாய் பண்ண முடியாது, அத்தாரிட்டிஸ் வந்து அதை டிக்ளேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து சொல்லிடுறாங்க.